கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களோடு கூட இருப்பதாக. பரிசுத்த யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஏசப்பா நமக்குள்ள ஏன் வரணும், எதற்காக அவர் நமக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்தா, அவர் வரும்போது நமக்குள்ள என்னென்னலாம் கிரியை நடக்கும். ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய கூட, நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது, நம்ம சபையில இருக்கும்போது, நம்ம வேலைக்கு போகும்போது, பிஸ்னஸ் போகும்போது, எந்த ஒரு வேலைகளை செய்யும் போதும் சரி, அவர் நம்ம கூட வராருன்னா, அவர் நம்ம கூட இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம், என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாவத்தை குறித்து கர்த்தர் நமக்கு உணர்த்துவார். இது தப்பு, இது வேண்டாம், இது லஞ்சம், இது வேண்டாம், நீ சோம்பேறியா உட்காந்துருக்கிற வேலை செய், இது தப்பு, இது வேண்டாம், உண்மையா இரு, இது அநீதியா இருக்காத. இப்படி கர்த்தர் நம்ம வந்து பாவத்துல விழாதபடிக்கு நமக்கு எச்சரிப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது ஒரு உணர்வை தருவார். அடுத்தது வந்து அந்த சொல்றார் பாருங்க, பாவத்தை குறித்தும். அடுத்தது சொல்றாரு நீதியை குறித்து உணர்த்துவார். அந்த நீதி என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம ப நான் பரலோகத்துக்கு போக போறேன், நான் எங்கே போறேனோ அங்கே தான் நீங்களும் வரணும், அதனால என்னை பிதா அனுப்பினது போல நான் உங்களை அனுப்ப போகிறேன். பிதா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் செய்தது போல நீங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யணும். பிதா எனக்கு பரலோகத்தில் ஆசீர்வாதம் சொத்து சேர்த்து வச்சது மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதங்கள் பரலோகத்தில் இருக்கணும். இந்த பூமிக்குரியவைகளை நீங்கள் நாடக்கூடாது. அவர் நீதியின் தேவன் என்று உணர்வை கர்த்தர் நமக்கு தருவார் என்ற உணர்வை தருவார். அடுத்தது பாருங்க, நியாய தீர்ப்பை குறித்தும் அந்த இடத்துல அழகாக சொல்லப்படுகிறது. நியாய தீர்ப்பை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே இந்த சாத்தானுடைய சதி திட்டங்கள் எல்லாம் முடிக்கப்படக்கூடியது தானே தவிர எதுவுமே முடியாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஏசாமி ஆல்ரெடி அவர் சிலுவையில ஜெயிச்சிட்டாரு. நம்மளை சும்மா நிக்க வச்சு அந்த இடத்துல சக்சஸை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. உங்களை நிக்க வச்சு அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிடுவார். நம்மளை அந்த இடத்துல நிக்க வச்சா போதும், அதை சொல்ல அந்த உணர்வை தருவார். பரிசுத்த தேவன் நம்மளோட கூட எதுக்கு வரணும்? இன்னைக்கு இந்த வார்த்தை நீங்க கேட்கிறீங்களே, அன்பு சகோதரனே சகோதரி பிரியமானவர்களே, உங்களுக்குள்ள உணர்வு இருக்கா? அநியாயமா யார்ட்டையும் பம்பு தும்பு சண்டைக்கெல்லாம் போக வேண்டாம். அதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? பிசாசு நம்முடைய சாட்சியை கெடுக்கிறதுக்காக. நாம ஜெபம் பண்றோம்ல, ஆண்டவர் சமத்துல வேதத்தை வாசிக்கிறோம்ல, அந்நிய பாஷை பேசுறோம்ல, ஊழியம் செய்யறோம்ல, இந்த சாட்சியை கெடுக்கிறதுக்காகவே சாத்தான் வந்து யாரையாவது கொண்டு எதையாவது செய்யணும்னு நினைப்பான். இதெல்லாம் தப்புன்ட்டு உங்களுக்கு கர்த்தர் இப்பொழுது பேசுகிறாருன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு விஷயம், யார் விஷயம் தலையிடாதீங்க, அமைதியாக இருந்துருங்க போதும். சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. யாரும் என்னமோ பேசிட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன். நான் இந்த அருமையான நாளில் கூட மறைந்த தமிழக முதல்வர் அறிஞர் அண்ணா, அவர் அருமையான அவருடைய டீமை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒருவரை அருமையான கர்ம வீரர் காமராஜருக்கு அகேன்ஸ்டாக நிற்க வச்சு டிஎம்கே ஜெயிச்சிருச்சு. ரொம்ப சோர்ந்து போனார். எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க, காமராஜர் தோத்துட்டாரு, காமராஜர் தோத்துட்டாருன்னு எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. அறிஞர் அண்ணா ரொம்ப வேதனைப்பட்டார். எவ்வளோ பெரிய ஒரு உண்மையாய் வாழ்ந்த ஒரு மனுஷன், உத்தமாய் வாழ்ந்த ஒரு மனுஷன், அவர் போய் தோத்துட்டாரே, அவர் போய் தோத்துட்டாரே, இந்த ஜனங்களை என்ன சொல்றது, இந்த ஜனங்களுடைய மனநிலை இப்படி இருக்கிறது, ஒரு உண்மையா வாழ்ந்த ஒரு மனுஷனை தோக்கடிச்சிட்டாங்களே, இந்த பையன் யாருன்னே தெரியாது, எவனை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எதிர்கட்சி தான், ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் எதிர்கட்சி தான். ஆனாலும் அந்த இடத்துல நடந்த சம்பவங்களை கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அவருக்குள்ள ஒரு உணர்வு வந்தது. நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னா உணர்வை தருவார். இது தப்பு, இது செய்யாத, இது பாவம், இது நீதி, இது நியாயம் என்று கர்த்தர் ஒவ்வொன்றையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அவர் உங்க கூட இருக்கிறாருன்னா இந்த நாளில் நீங்கள் நடந்து போகும்போது இந்த வார்த்தை கேட்டுக்கிட்டே இருங்க, வீட்டில் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருங்க. எது எதெல்லாம் தப்புன்னு தோணுதோ உங்கள் வார்த்தையில் சின்ன விஷயங்களை கூட தப்பு சொல்லாதபடிக்கு கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் கண்களில் சின்ன விஷயத்தை கூட தப்பு சொல்லாதபடி கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் கரங்களில் சின்ன விஷயத்தை கூட தப்பு செய்யாதபடிக்கு கவனமாக இருந்துக்கோங்க. இந்த உணர்வை கர்த்தர் உங்களுக்கு தருவார் நான் விசுவாசிக்கிறேன். பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக என் தேவன் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொருத்தர் மேலே கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.